Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாரையூரணி மண்ணின் மைந்தர்கள் இருப்பு மதுரை வி வழிவிட்டான் வசந்தால் மகன்கள் we Boopathi Raja, we Mani, we Muthuramalingam Tamil Nadu காவல்துறை சார்பாக சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நாலு நாட்டிற்கு பெருமை சேர்த்தினார். கிளாதரி மதயானைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வீரர்கள் கவனம், ஆக்ரோஷம் தேவையில்லை, பொறுமையா அடிக்குங்க, ஆக்ரோஷம் தேவையில்லை. விளையாட்டு உயிர் தான் முக்கியம் நமக்கு, விளையாட்டு முக்கியம் கிடையாது. ரொம்ப கவனமா இருக்கீங்க. போ கிளாதரி மண்ணின் மைந்தர்கள் நானூறு நாட்டின் ஜாம்பவான்கள் கிளாதரி மதயானை குழு. சீட்டடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப பின்னாடி உட்கார்ந்து தள்ளி உட்கார்ந்து உங்க மேல வந்து விடுவாங்க. அப்புறம் பின்னாடி உட்கார்ந்து தள்ளி உட்காருங்க, உங்க மேல கண்டிப்பா வந்து விடுவாங்க. சீட்டடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் வளர்ந்து. அப்ப மைக் செட்டு நல்லா சவுண்ட் வைங்க. கடைசி நேரம் தொண்டையை முடிச்சு கவுமுது.
சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்கம் மருந்து. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
மண்ணின் மைந்தர்கள் நாரையூரணி இருப்பு மதுரை வி வழிவிட்டார் வசந்தால் குடும்பத்தார்கள், வசந்தால் மகன்கள் we Boopathi Raja, we Mani, we Muthuramalingam Tamil Nadu காவல்துறை சார்பாக சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் நாலு நாடு
கிளாதரி மதயானைகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஓ கரிசல் குளம் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் ஆர் மூர்த்தி பழனியம்மாள் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஓ கரிசல் குளம் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் ஆர் மூர்த்தி பழனியம்மாள் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக சபதி இந்து சமய அறநிலைய துணை இருப்பு மதுரை கே ஜெயராமன் அவர்கள் சார்பாகவும் எஸ் பூமிநாதன் சக்தி அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
நடந்து
பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
முடிந்த சுற்று வெற்றி பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள். சீடர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி அணி வீரர் சம்மர் அவர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக 1001 சிறப்பான ஆட்டத்தை பாராட்டி சம்மர் அவர்களுக்கு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினப்பட்டி சம்மர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக 1001 சிறப்பு பரிசு. தம்பி டக்கு டக்குன்னு விளையுங்க தம்பி, டக்குன்னு வாங்கிட்டு வாங்கிட்டு விளையுங்க.
தடுங்க தடுங்க தடுங்க.
காப்பிடுங்க காப்பிடுங்க.
சீடர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆரைக்குடி மண்ணில் வைந்தர்கள் திரு ராஜேந்திரன், திரு நவீன்குமார் VAO சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர்கள் ஆரைக்குடி என் ராஜேந்திரன், என் திரு நவீன்குமார் அவர்கள் சார், நவீன்குமார் VAO அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீடர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் பட்டினம்பட்டியில் விளையாடக்கூடிய வல்லரசு என்பவர் இனிமேல் திண்டுக்கல் மாவட்டம் பட்டினம்பட்டிக்கு விளையாடுகின்ற பெருமகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாற்றிலிருந்து விளையாண்டீங்கன்னா, மாற்றிலிருந்து விளையாண்டாங்கன்னா தயவுசெய்து காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக சபதி இந்து சமய அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமன் எஸ் பூமிநாதன் திரு சக்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப வெடி போடக்கூடாது. வெடி நீங்க கடைசியா படம் முடிஞ்ச உடனே நைட்டு ஃபுல்லா வச்சு கொளுத்திக்கங்க. எல்லா வெடியும் வச்சு மொத்தமா கொளுத்தி விடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எதற்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், நாலு நாட்டிற்கு சொந்தக்காரர்கள், கிளாதரி மத யானைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மரியாதைக்குரிய ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் ஓ கரிசல் குளம் ஆர் மூர்த்தி பழனியம்மாள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி டிஜே சிவா புள்ளி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுகள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்ப நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக சபதி இந்து சமய அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமன் எஸ் பூமிநாதன் சக்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் ஒன்றிய கவுன்சிலர் ஓ கணிசல் குளம் ஆர் மூர்த்தி பழனியம்மாள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ஆரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் என் ராஜேந்திரன் நவீன்குமார் VAO சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வலசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை நாளூர் நாடு கிளாதரி மண்ணின் மைந்தர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி மாடு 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 பிடிச்சுக்கிட்டா
மாடு எதிர்க்கிட்டு மாடு எதிர்க்கிட்டு மாடு விட்டு மாட்டுக்காரு மாட்டுக்காரு இருக்கு தம்பி.
மாடு விடுயா,
மாடு மேல இருக்காத, மாடை தூக்கி விடியா,
மாடு விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க,
மாடை விட்டு பிடிங்க, மாடை விட்டு பிடி தம்பி, மாடை விட்டு பிடிங்க, மாடை விட்டு பிடிங்க.
விட்டுருங்க, விட்டுருங்க.
மறுபடியும் ஆடுங்க, ஆடுங்க தம்பி, ஆடுங்க. பையன் கீழே கிடக்கலாம் மாடுறது மாட்டுக்காரர் நீங்க உட்காருங்க, நாங்க பேசிக்கிறோம், நீங்க ஓடுறீங்க. மாடு விழுந்துருச்சு, அதுக்கு என்ன பண்றது? உட்காருங்க உட்காருங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைக்கு கடந்து விட்டானா
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டுக்காரர்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா அந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
சிவகங்கை மாவட்ட வலசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்கள் அதே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான். சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தான். நாலு நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் வேலியா, கருணிர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா அந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு வாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நடந்து முடிந்த சுற்றில் நாளூர் நாடு கிளாதரி மதயானை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். கிளாதரி மதயானை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். சிவா.